Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த இடம் தானுங்க. க்ளீன் பண்ணி இது பாருங்க, இந்த பூமி தானுங்க. ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு அடி வருங்க. நாற்பத்தஞ்சு சென்ட்டுக்கு நல்லா ரோடு பேஸுங்க. சுற்றி தோப்பெல்லாம் இருக்குதுங்க. நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்காலுக்கு பக்கத்தில் இந்த பூமி இருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் உங்களுக்கு பூலவாடி பிரிவுன்னு ஒரு ஸ்டாப்புங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பக்கத்தில் வில்லேஜ் எல்லாம் இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த மொபைல் டவர் தெரியுது வருங்க, அதான் ஊருங்க. பெரிய ஊருங்க. ஊருக்கு ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த பூமி பக்கத்துலேயும் வந்து வீடுகள்லாம் இருக்குதுங்க. டாக்குமெண்டெல்லாம் கிளியராக இருக்குங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. சமசதுரமாக வந்துடுதுங்க. தென்னை மரம் ஒரு நாலஞ்சு மரம் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குதுங்க. ரெண்டு பேர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஒன்றா சேர்ந்து வாங்கி பிரித்து வேணாலும் வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு ஃபுல்லாக ரோடு பேஸ் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டருங்க. ரெண்டுக்கு சென்ட்ரல் இருக்குதுங்க. ரெண்டு மெயின் ரோடுமே உங்களுக்கு நியரஸ்ட்டாக வந்துருதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.